சாரலடிக்கும் வண்ணங்கள். சரசரக்கும் பட்டுச் சேலையில் நடந்து வரும் நந்தவனமே, அந்த வனத்தில் மலர்ந்து மணம் வீசும் மல்லிகையே, காதல் மொழி பேசும் மைவிழிகள், என் இதயத்தை வில்லாய் வளைக்கும் புருவங்கள், உன் வளையோசை சத்தங்களிலும் உன் எச்சில் பட்ட முத்தங்களிலும் பற்றிக் கொள்ளும் உரசல்களிலும் வார்த்தைகளின்றி அதிகம் பேசுகிறோம். இருளில் ஒளி தேடுகிறோம். சுவாசமின்றி ஸ்பரிசத்தில் சுவாசிக்கிறோம். சுழன்றடிக்கும் காற்றிலும் முத்து குளிக்கும் வியர்வைகள் என்னை போர்த்தி கொண்ட உன் நாணங்கள். உயிர்கள் இரண்டு உறவாகி மோகப் பயிராய் விளைந்திட்ட தருணங்கள். கடிகார பெண்டுலமாய் ஆடும் உன் கழுத்தில் நான் கட்டிய தாலி, கட்டியணைக்கும் எனது கரங்கள் ஆனது உன் வேலி. ஆயிரம் இரவுகள் கணவன் மனைவியாக நாம் கடந்தாலும் கைகோர்த்து நடந்தாலும் நம் நெஞ்சில் நிழலாடுவது அசை போடுவது என்னவோ நாம் காதலித்த நாட்களை அல்லவா? என் முன்னாள் காதலியே, என் இந்நாள் மனைவியே. அன்புடன் Rajakumaran.